முத்தமிழ் பயிற்சி மையம் தங்களை அன்போடு வரவேற்கிறது. முத்தமிழ் பயிற்சி மையத்தின் சார்பாக கணித வகுப்புகளை கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வரக்கூடிய tnpsc தேர்வுக்கான கணித வகுப்புகளை நமது முத்தமிழ் பயிற்சி மையத்தின் ஆப் வழியாக கொடுக்குறோம். ஸோ நீங்கள் ஆப் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா ப்ளே ஸ்டோரில் உங்களுக்கு இருக்கும், Muthamil Coaching Centre அப்படின்னு இருக்கும். இதில் நீங்கள் ரொம்ப ரொம்ப எளிமையாக கற்றுக்கலாம். பேசிக்லேருந்து அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் கற்றுக்கலாம். ஷார்ட்கட் மெத்தடு ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸ். இதுக்கு 1 இயர் பிளான், 6 மந்த் பிளான் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதோடைய ஆஃபர் வந்து அப்படின்னு பார்த்தோம்னா ஜனவரி 1 வரைக்கும் நியூ இயர் ஆஃபராக கொடுக்குறோம். ஸோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. வரக்கூடிய தேர்வை சிறப்பான வகையில் எழுதுறதுக்கு நம்மளுடைய முத்தமிழ் பயிற்சி மையத்தின் ஆப் ரொம்ப உதவியாக இருக்கும். இதில் டெமோ வீடியோவும் இருக்குது, உங்களுக்கு டெஸ்ட்டும் இருக்குது. நீங்கள் இந்த கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா டெஸ்ட் நீங்கள் ஃப்ரீயாக எழுதிக்கலாம். நன்றி.